எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா.
கோடீஸ்வராய நமக. வணக்கம் எனதருமை ஆன்ம நெஞ்சங்களே. இந்த அமெரிக்க நாட்டிலே கவின்மிகு வாஷிங்டன் மாகாணத்திலே அழகுரு சியாட்டில் நகரிலே காணப்படுகின்ற பசுமையான காட்சிகளெல்லாம் எனக்கு நமது பசுமை நாயகனையே நினைவுபடுத்துகின்றன. எல்லாம் வல்ல எனது குருநாதர் அந்த கோடீஸ்வரன் எனக்கு கொடுத்த காணிக்கையான அந்த பசுமை நாயகன், கணக்கன்பட்டி பசுமை நாயகன், அவருடைய நினைவுதான் எனக்கு இந்த பசுமை காட்சிகளை பார்த்ததும் எனது சிந்தையிலே எட்டுகின்றன. நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேங்க, நம்ம கணக்கன்பட்டியில் வந்து அந்த சத்குரு கோயில், சத்குரு நகரில் வந்து சத்குரு சத்குரு கோயில் இருக்குது பார்த்தீங்களா? அதை வந்து யார் அதை அந்த அருமையான கவின்மிகு கோயிலை கட்டியது யாருன்னு கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது வந்து செட்டிநாட்டில் உள்ள கண்டனூருங்கிற ஒரு கிராமத்தில் உள்ள அருமை, அதாவது கணக்கன்பட்டி மகானின் ஆத்ம பிரியர் கருப்பையா ஐயா அவர்கள் கட்டிய கோயில்தான் அந்த.
மகானின் ஆத்ம பிரியர் கருப்பையா ஐயா அவர்கள் கட்டிய கோயில்தான் அந்த சத்குரு கோயில். அங்கே உள்ள கணக்கன்பட்டி ஐயாவோட ஆத்ம அன்பர் அவரை பேட்டி எடுத்து அது சம்மந்தமாகலாம் உங்களுக்கு நான் வெளியிட்டிருக்கேன். அதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க. அந்த கருப்பையா அண்ணன் அவர் அன்பினால் எழுப்பிய அந்த சத்குரு கோயில் வந்துங்க, அது ஒரு ஆன்மீக கோயில். எல்லாம் வல்ல அந்த கணக்கன்பட்டி நாயகன்பால் அவருக்கு உள்ள அன்பை வெளிப்படுத்திய கோயில். அது மட்டுமல்ல, அது ஒரு கணக்கன்பட்டி நாயகனின் மகிமைகளை மறைமுகமாக கூறும் ஒரு அதிசய கோயில் அது. எனக்கு ஒரு ஞாபகம் வருதுங்க, நண்பர் சொல்லிய அவர் பார்த்த அனுபவங்க அது. அந்த கருப்பையா அண்ணன் சம்மந்தமாக அவர் பார்த்த அனுபவங்க. அவர் என்கிட்ட சொன்னது அந்த நினைவு ஞாபகத்துக்கு வருதுங்க. அதாவது இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் வருடத்தின் இறுதி மாதங்களிலே ஒரு நாள் எனது நண்பர் வந்து நம்ம கணக்கன்பட்டி மகானோட பௌதிக சந்நிதியில் கணக்கன்பட்டியில் இருந்திருக்காருங்க. அப்போ வந்து ஒரு மிடில் ஏஜ்டு மனிதர் வந்து மிடில் ஏஜ்டு நபர், அவரும் அவரோட துணைவியாரும் அவரோட மகள் மூணு பேரும் வந்திருக்காங்கங்க. மூணு பேர் வந்து கணக்கன்பட்டி ஐயாவை பார்த்துருக்காங்க. என்னுடைய நண்பர் தெரிஞ்சுக்கிட்டாரு, அவங்க ஏற்கனவே பல வருஷங்களாக கணக்கன்பட்டி மகானுடன் நெருங்கிய பழக்கம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாருங்க. மத்தியானம் ஒரு பன்னெண்டு மணி இருக்குங்க. பல அன்பர்கள் கூடியிருந்தாங்க, ஒரு நாற்பது ஐம்பது பேர் கூடியிருந்தாங்க. அப்போ இந்த கருப்பையா அண்ணனை பார்த்து கணக்கன்பட்டி ஐயா சொல்லியிருக்காங்க. கருப்பையா அண்ணனையும் அவருடைய மகளையும் பார்த்து சொல்கிறாங்களாம், பர்டிகுலராக கருப்பையா அண்ணனை பார்த்து சொல்கிறாங்களாம், ஏய் அவ உடம்ப பார்த்துப்பா, அவன் பல்ல பார்த்துப்பான் அப்படின்னாங்களாங்க. எப்படி? அவ உடம்ப பார்த்துப்பா, அவன் பல்ல பார்த்துப்பான் அப்படின்னாங்களாங்க. சுற்றி இருக்க சுற்றி இருக்கிற எல் யாருக்குமே இதோட அர்த்தம் ஒன்றுமே புரியலையாங்க. என்னுடைய நண்பருக்கும் ஒன்றும் புரியலையாங்க, கருப்பையா அண்ணனுக்கும் ஒன்றும் புரியல, அவங்க ஃபேமிலிக்கு ஒன்றும் புரியலைங்க. சரி, இது வழக்கம் போல் ஒரு நிகழ்ச்சி தான் அப்படின்ட்டு அன்னைக்கு அந்த இன்சிடென்ட் முடிஞ்சிருச்சாங்க. அதாவது இந்த இன்சிடென்ட் நடந்தது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் வருடத்தின் இறுதி மாதங்கள்ங்க.
இப்போ என்னுடைய நண்பர் சொல்றார், என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, அதன் பிறகு சத்குரு இந்த பிரபஞ்ச பிரம்மத்திலே ஐக்கியமான பிறகு, அதாவது சத்குருவின் பிரபஞ்ச அடக்கத்திற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலில் பிரபஞ்ச அடக்கம் ஆனாங்க. அதுக்கு பிறகு ஒரு அஞ்சாறு வருஷம் கழிச்சு அந்த பொண்ணுக்கு கல்யாணம் நடந்ததாங்க. அந்த பொண்ணு வந்து நடுவில் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, சத்குரு அன்னைக்கு அந்த இன்சிடென்ட் நடந்தது பார்த்தீங்களா, சத்குருவை பார்த்துட்டு அவர் சொன்னார் பார்த்தீங்களா, அது மாதிரி ஏய் அவ உடம்ப பார்த்துப்பா, அவன் பல்ல பார்த்துப்பான் அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா. அதற்கு பிறகு இந்த பொண்ணுக்கு எம்பிபிஎஸ் சீட்டு கிடச்சதாங்க. எம்பிபிஎஸ் எம்பிபிஎஸ்ல ஜாயின் பண்ணி எம்பிபிஎஸ் முடிச்சிட்டாங்க. அதாவது இப்போ டாக்டர் ஆகிட்டாங்க. அது வந்து எம்பிபிஎஸ்ங்கிறது ஒரு ஜென்ரல் ஜென்ரலுங்க, அதாவது உடம்பு சம்மந்தப்பட்ட படிப்புங்க அது. அதில் வந்து இந்த சர்ஜரி வந்து ஒன்று ரெண்டு இருக்கும். ஆனால் அது அது வந்து அவங்க சர்ஜரி எக்ஸ்பர்ட் கிடையாது. உடம்பை பொறுத்தவரையிலையும் அவங்க வந்து மெயின் அது. அதைத்தான் சத்குரு சொல்லியிருக்காரு, அவ உடம்பை பார்த்துப்பா அப்படின்னு இருக்காருங்க. இதில் பயங்கரமான ஹைலைட் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவன் பல்ல பார்த்துப்பான் அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா. அதே மாதிரி அந்த பொண்ணுக்கு மேரேஜ் எல்லாம் ஃபிக்ஸ் ஆகி எல்லாம் பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்து எல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. கல்யாணம் ஆயிடுச்சுங்க. அதாவது சத்குரு மறைவுக்கு பிறகு அஞ்சாறு வருஷம் கழிச்சு இதெல்லாம் நடந்ததுங்க. அந்த பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சுங்க. மாப்பிள்ளை வந்து பாருங்க பல் டாக்டருங்க, டென்டிஸ்ட்டுங்க. அதைத்தான் அவர் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் வருடத்தின் இறுதி மாதங்களிலேயே, அதாவது ஒரு பிரபஞ்ச அடக்கமாறதுக்கு முன்னால் சத்குரு சொல்லியிருக்காருங்க. எப்படி? அவ உடம்ப பார்த்துப்பா, அவன் பல்ல பார்த்துப்பான் அப்படின்னாரு பார்த்தீங்களா. மாப்பிள்ளை வந்து டென்டிஸ்ட்டுங்க, அதாவது பல் டாக்டருங்க. அதை தாங்க அவர் சொல்லியிருக்காருங்க. பிரபஞ்ச ஐக்கியமானதுக்கு முன்னாலேயே சொல்லி, பிரபஞ்ச ஐக்கியமான பிறகு அஞ்சாறு வருஷம் கழிச்சு இந்த காட்சி பிரபஞ்சத்திற்கு வந்ததுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருஷம் அழகாக பத்திரிகை அடித்து அதில் நமது பசுமை நாயகன் அந்த எல்லாம் வல்ல சத்குரு பகவானின் படத்தை ரெண்டு பக்கமும் அழகாக போட்டு, ரொம்ப அழகாக சத்குரு பகவான் படத்தை அப்படி ஒரு சதுரமாக ரெண்டு பக்கமும் போட்டு, கீழே வந்து சத்குரு கணக்கன்பட்டி சத்குரு அருளால் இந்த க இந்த திருமணம் நடக்கவிருக்கின்றதுன்ட்டு அழகாக அடிச்சிருக்காருங்க. சத்குரு அருளால் உடம்பை பார்க்கின்ற அந்த பெண்ணுக்கும் உடம்பிற்கு வைத்தியம் பண்ணுகின்ற அந்த பெண்ணுக்கும் சர்க்குரு வாய்மொழியாக வந்ததுங்க. உடம்பை பார்த்துப்பான்னு சொன்னார்ல, உடம்புக்கு வைத்தியம் பண்ணுகின்ற அந்த பெண்ணிற்கும் பல்ல பார்த்துப்பான்னு சொன்னார்ல, மாப்பிள்ளை வந்து டென்டிஸ்ட், அந்த அவருக்கும் அந்த பல் மருத்துவருக்கும் விமரிசையாக திருமணம் நடைபெற்றது. அனுபவங்கள் தொடரும், அற்புதங்கள் தொடரும், ஆனந்தம் தொடரும். மறுபடியும் சந்திப்போம். ஆத்ம நன்றி.